பட்டர் பன்னீர் மசாலா இதை தான் பண்ண போகிறேன். ஆனால் என்கிட்ட பட்டர் இல்லை, வெறும் எண்ணெய் தான் இருக்குது. சரி, நம்ம எண்ணெயை வச்சு அப்படியே அந்த ரெசிபியை காப்பி பண்ணிடலாம்னு அதை உட்காந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு சீனி கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டேன். சீனி கிழங்குனா எனக்கு உசுறு, ரொம்ப நாளாக கண்ணிலே படாமல் இருந்துச்சு. பெங்களூரில் இதை பார்த்த உடனே எடுறா எடுறான்னு சொல்லி எடுத்து அதை உட்காந்து காலையில் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் அவிச்சு சாப்பிட்ணும். இது லைட்டாக சுகர் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி போல், மற்றபடி எல்லோரும் சாப்பிட்லாம், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னாங்க. அப்புறம் காலையில் யூடியூப்பில் இது எப்படி அவிச்சு சாப்பிடணும், வேறு ஏதாட்டி ப்ரொசீஜர் இருக்கான்னு பார்த்தேன். கீழே ஒரு கமெண்ட், இதுனா யாருக்காட்டி தெரியாமல் இருக்குமா, இதை போய் சொல்ல வந்துட்டான்னு ரொம்ப ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் எல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாரோ யாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது, இதுக்கே இப்படி கமெண்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு அழகு போல் ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்தேன். சூப்பராக பஞ்சு போல் இருந்துச்சு. அப்புறம் லியான்றவங்க அதை வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லையா, இது சூப்பராக இருக்கும், இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுத்தேன். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நல்லா இருக்கே, நார்மலுக்கு இது மாதிரி இல்லை, நல்லா இருக்குன்னாங்க. ஸோ காலையில் ஒரு ஆம்லேட்டு இதையும் தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு மத்தியானத்துக்கு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு அதையே அவங்களுக்கு கொடுத்து ஆஃபீஸ் அனுப்பிட்டேன்.